தாம்பூலத்துன்னு கொடுத்து அது மாதிரி பார்த்தார்.
கொடுத்து ஆ ஆ என்னங்க?
என்ன பண்றாங்க எல்லாம் வந்து புலவரென புலவரென பொதிகமா மலையில் வாழ் இலகுமா முனிவர் அவர் புலவர் என்றார்.
ஆ ஆஹா
அன்புடன் அவர் எழுந்து இன்பம் உள்ள கலைமகளோ புலவி என்றார்.
உழவு என்றார்.
கலைமகளோ கருத்தெழுந்து கலை நடிகை மலைமகள் தான் எடுத்த சண்முகவேல் புலவர் என வாழ்த்தார்.
வாழ்ந்தார்.
என்ன சொல்றாங்க எல்லாம் சேர்ந்து புலவரென புலவரென பொதிகமா மலையில் வாழ்.
என்னங்க? ஆ புலவர் என்ன? வாழ்.
பொதிகமா பொதிகை மலையில் வாழ் யார்?
யாருங்க?
அகத்தியர்.
அகத்தியர்.
அகத்தியருக்கு முதல் தாம்பலத்தை கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
முருகபெருமான் கல்யாணத்துல அவர் தான் நாணி பட்டத்தை வகுத்தவர் அவர் தான்.
ஆஹா அவர்தான்.
அவர்கிட்ட கொடுக்கலாம் முதல் தாம்பலத்தைன்னு சொல்ல.
ஆ சொல்ல.
அதுக்கு அவர் சொல்றார், ஐயா நான் அல்லும் பகலும் அறுபது நாழி, இரவும் பகலும் இருபது இருபத்தி நான்கு மணி நேரம் அவனே அவனே என்பதை விட சிவனையே மனசுல நினைச்சுக்கின்னு இருக்கிறவான்.
எப்படிங்க? ஆ ஆமாம். நேரமும் விட ஆஹா
ஏன்னா நான் இந்த பட்டத்திற்கு உரிய பட்டவன் கிடையாது.
கிடையாது கிடையாதுங்க இந்த பட்டத்துக்கு
நானு இந்த பட்டத்திற்கு நான் உரிய பட்டவன் கிடையாது.
கிடையாது
புலவரென புலவரென பொதியமா மலையில் வாழ் இலகுமா முனிவர் அவர் புலவர் என்றார்.
என்றார்.
அந்த அகத்தியர் எழுந்து என்ன சொல்றாராம்?
என்னங்க?
அன்புடன் அவர் எழுந்து இன்பம் உள்ள கலைமகளோ புலவி என்றார்.
அவர் எழுந்து என்றார்.
கலைமகள்லாம் யாரு?
சரஸ்வதி. சரஸ்வதி.
சரஸ்வதி பிரம்மதேவா மனைவி.
ஆ ஆஹா பொண்டாட்டி. ஆ அழைத்து ஆ உனக்கு தாம்பலம்.
சரஸ்வதி அழைத்து இந்தாம்மா உனக்கு தான் முதல் தாம்பூலம்னு அகத்தியர் பார்த்து சொல்றாரு.
ஆ என்னங்க?
என்னன்னு கலைவாணி கொடுங்க அப்படின்னு சொல்ல கலைவாணி எழுந்து சபையில எழுந்து ஒரு பெண்ணாகப்பட்டவள் தேவ சபைக்கு வருவது தவறு, என்னை பார்த்து இந்த முதல் தாம்பலத்தை கொடுத்தாங்களே, கலைமகளோ கருத்தழிந்த கலை நடிகை என்ன சொல்றா?
ஆஹா ஆ எழுந்து ஆ தவறு கொடுத்தாங்க. மெழுகி. என்னங்க?
எனக்கு நான் இந்த தாம்பலத்துக்கு உரியப்பட்டவன் கிடையாது.
தெரியாது.
கலைமகளோ கருத்தழிந்த கலை நடிகை, மலைமகள் தான் யாரு?
ஆஹா ஆ மலை மகள்
மலைமகள் தான் ஈன்றெடுத்த மலைமகள்லாம் யாரு?
யாருங்க?
அம்பாள் சக்தி பார்வதி.
ஆஹா ஆ
மலைமகள் தான் ஈன்றெடுத்த சண்முகவேல் இந்த முருகன் தான் புலவன் அப்படின்னு என்கிட்ட முதல் தாம்பலத்தை கொடுக்க வந்தாங்க.
ஆமா புலவன் கொடுக்க வந்தாங்க.
கல்யாணம் யாரு?
உனக்கு தான், உனக்கே தாமரை கொடுக்குறாங்க இல்லைங்க.
கல்யாணம் எனக்கு. முதல் தாம்பலத்தை நான் வாங்கிட்டா கல்யாணம் எப்படி பண்றதுன்ட்டு நான் பார்த்து எங்க மாமனா திகழக்கூடிய பகவானை கூட்டம், இந்த முதல் தாம்பலத்துக்கு உரியப்பட்டவர் நீங்க தான் தாய் மாமனுக்கு நான் முத முதல்ல அந்த முதல் தாம்பலத்தை கொடுத்தேன்.
பண்ண முடியாதுங்க. ஆ கூட்டிங்க. ஆ ஆஹா
அதனால தான் இப்போ இருக்கிற பாமர மக்கள் பூரா ஏதோ ஒரு விசேஷம் வச்சாலும் அங்கே போய் தாய் மாமனுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு தான் அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்குறது.
ஆ ஆ அப்புறம் நீ பண்ண சேட்டை தானா?
சேட்டையா?
ஆமா, என் தங்கச்சி.